சரி, இப்படி ரெக்கார்ட் செஞ்ச ஆடியோவையோ இல்லை வீடியோவையோ வந்துட்டு கோர்ட்ல வந்துட்டு எவிடன்ஸா கொடுக்க முடியுமா?
R M Malkani versus State of Maharashtra அப்படிங்கிற கேஸ்ல நைன்டீன் செவன்டி த்ரீல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தரோட பர்மிஷன் இல்லாம அவங்களோட போனை வந்து நம்ம டேப் பண்ணியிருந்தாலுமே, அக்யூஸ்ட் அதை பத்தி தெரியாம, அக்யூஸ்டோட நாலேஜே இல்லாம நம்ம டேப் பண்ற போன் காலை கூட ஜென்யூன் எவிடன்ஸா இருந்தா கோர்ட்ல அக்செப்ட் பண்ண முடியும் அப்படின்னு நைன்டீன் செவன்டி த்ரீல Honourable Supreme Court R M Malkani versus State of Maharashtra அப்படிங்கிற கேஸ்ல சொல்லியிருக்காங்க. அடுத்தது முகமது அப்சல் வர்சஸ் ஸ்டேட், அதாவது அப்சல் குரு கேஸ்னு சொல்லுவாங்க. டூ தௌசண்ட் த்ரீல டூ தௌசண்ட் த்ரீல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மல்கானி கேஸை ரெஃபர் பண்ணிட்டு இல்லீகலா இந்த மாதிரி அவங்களோட நாலேஜே இல்லாம இல்ல அவங்களுக்கே தெரியாம ரெக்கார்ட் பண்ற போன் கால் எவிடன்ஸை அட்மிசல்னு சொல்றாங்க. இது இப்போ வந்து ஒரு செட்டில்டு லா. அதாவது சோ தாராளமா நம்ம வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு தெரியாம அவங்களோட நாலேஜே இல்லாம நீங்க யாரோட போன் கால்ஸை வேணாலும் ரெக்கார்ட் பண்ண முடியும். ரெலவன்சி ஆஃப் எவிடன்ஸ் தான் எப்பவுமே முக்கியம். அது ஜென்யூனாவும் ரெலவெண்டா இருந்தா கோர்ட்ல அட்மிட் பண்ணிப்பாங்க, கோர்ட்ல அதை ஒத்துப்பாங்க. ஆனா கிரிமினல் கேஸ்ல கோர்ட்டோட டிஸ்கிரிஷனை பொறுத்து.